ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் அது ஒரு மல்யுத்த கூட்டம், மல்யுத்த சண்டை நடந்துருக்கு. அந்த கூட்டத்துல சேராவிட சண்டையிட இன்னும் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு நடுவர் சொல்றாரு. இவர் யாராவது தோற்கடிச்சா 10 கோடி ரூபாய் பரிசு காத்திருக்கு அப்படின்னு அந்த நடுவர் சொல்றாரு. அங்க யாருமே வர முன்வரல. இந்த இடத்துல அந்த கூட்டத்துல இருந்து ஒரு சிறுவன் ஓடி வரான். அவனுடைய சட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு, மேலெல்லாம் அழுக்கா இருக்கு, கையில ஒரு குப்பையோட அவன் வரான். அவன் ஒரு குப்பை பொறுக்கும் ஒரு சிறுவன். அவனை பார்த்து எல்லோருமே சிரிக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் நடந்ததுதான் அங்க உள்ள எல்லோரையும் அதிர்ச்சி அடைய வச்சுது. அப்படி என்ன நடந்தது அப்படின்றதான் இந்த பாப்போம். அந்த சிறுவனோட பேரு ரியான்சி. ரியான்சி அவனுடைய வீட்டுல 4 மணிக்கு எந்திரிக்கிறான். ஏன்னா 4 மணிக்கு எந்திரிச்சாதான் அங்க உள்ள டப்பாவெல்லாம் பொறுக்கி அவனுடைய அம்மாவோட மருத்துவ செலவுக்கு ஆகும்ன்றதால அவன் 4 மணிக்கு எந்திரிச்சு குப்பை பொறுக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அங்குள்ள மக்கள் எல்லாருமே அவனை பார்த்த பிறகு எல்லாரும் ஒதுங்கி போவாங்க, அவங்களுடைய பாதையை மாத்தி செல்வாங்க, முகம் சுளிப்பாங்க. இதனாலேயே அவன் யாரையும் பார்க்கறதில்ல. அவன் காலைல எந்திரிச்ச பிறகு டப்பி பொறுக்கிறதுலேயே குறிக்கோளா இருந்திருப்பான். முக்கிய காரணம்னா அந்த குப்பை பொறுக்கினாதான் அவனுக்கு 40-50 பணம் சேரும். அவனுடைய அம்மாவுக்கு மருத்துவ செலவுக்கு ஆகும் அப்படின்னு அவன் வந்து பொறுக்கிட்டு இருக்கான். டப்பி பொறுக்கிட்டு இருந்தாலும் அவனுடைய எண்ணம் முழுவதும் அவனுடைய வீட்டுல தான் இருக்கு. அவனுடைய வீடு முழுவதும் தங்கப்பதக்கங்களும் அவார்டும் நிறைஞ்சிருக்கு. ரியான்சி அவன் வந்து குப்பை பொறுக்கிட்டு இருந்தாலும் அவனுக்கு ரெண்டே ரெண்டு வேலை தான் இருக்கு. ஒண்ணு குப்பை பொறுக்கிறது, இன்னொன்னு அந்த ஊருக்கு எல்லையில ஒரு பாழடைஞ்ச ஒரு மாளிகை இருக்கு. அந்த மாளிகைய ஒரு இருட்டா இருக்கும். அங்க போய் நின்றுட்டு மண் எடுத்து நெத்தியில வந்து வச்சுக்கிறான். அவன் பெரிய ஒரு கல் எடுத்து தூக்கி போடுறான். ஏத்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அதே போல மல்யுத்தம் கத்துக்கிறான். இது தொடர்ந்து அவனுடைய வாழ்க்கையில செஞ்சுட்டே இருந்துறான். ஏன்னா அவனுடைய அப்பா ஏத்த மாதிரி நின்றுட்டு மல்யுத்தம் கத்து கொடுக்கறதா அவன் வந்து நினைச்சுக்கிட்டு அத்தனை விஷயங்களையும் அவன் செஞ்சிட்டு இருக்கான். அதுக்கு முக்கிய காரணம்னா அவனுடைய அப்பா ஷம்ஷேர் சிங் ஒரு மிகப்பெரிய மல்யுத்த வீரர். எவ்வளவு பெரிய மல்யுத்த வீரர்களோ அவரை பார்த்தாவே பயப்படுவாங்க. மல்யுத்தத்துல அனைத்து விதமான கலைகளையும் கத்தறிஞ்சவர் தான் ஷம்ஷேர். முக்கியமா ஒரு முடிசூடா மன்னராக மல்யுத்த வீரரா இருக்கிறாரு. அதே சமயம் அடிக்கடி ரியான்ஸை தூக்கிட்டு வெளில போவாரு, சந்தைக்கு போவாரு, பெரிய பெரிய விழாக்களுக்கும் அவர் செல்றது வழக்கம். அப்ப பல விதமான ரகசியங்களையும் ரியான்சிக்கு அவர் சொல்லி தருவாரு. அப்படி இருக்கும்போது ஷம்ஷேரை எதிர்க்கிறதுக்கு ஒரு மல்யுத்த வீரர் தயாராகிறான். அவரை வீழ்த்த ஒரு சதித்திட்டம் தீர்றான். அதனாலேயே சண்டை நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவன் வந்து பாதையை மாத்துறான். அவருடைய இடுப்புல உள்ள விழா எலும்புல குத்துறான். அது நேரா அவனுடைய இதயத்தையும் அவருடைய உறுப்பையும் பாதிக்குது. ஆனா இது அந்த விளையாட்டுக்கு எதிரானது தெரிஞ்சு சதித்திட்டம் திட்டி அவர் வந்து வீழ்த்துறான். இப்ப அவரு கீழே விழுந்தவரு அவரால் எழுந்திருக்கவே முடியல. உடனடியாக அவரை மருத்துவமனையிலையும் அனுமதிக்கிறாங்க. ஆனா பல லட்ச ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம அவங்களுடைய வீட்டை வித்துட்டு இப்ப அவங்களுக்கு மருத்துவ செலவும் பாக்குறாங்க. ஆனா கொஞ்ச நாட்கள்லயே அவரு இறந்துறாரு. அவங்களுக்கு வீடு இல்ல. இப்ப எல்லாத்தையும் வித்துட்டு அவங்க நடுத்தருக்கு வந்துடுறாங்க. அந்த தெருவிலேயே ஒரு குடிசை போட்டு அங்க வாழ்றாங்க. அதே நேரத்துல அவருடைய அம்மாவுக்கும் உடல்நிலை சரியில்லாம போகுது. ரியான்சியோட அம்மாவுக்கு ஆஸ்மா பிரச்சனையும் காச நோயும் வந்துருது. இதனாலேயே அவங்களால எழுந்திருக்க முடியல, நடமாட முடியல. எல்லாத்தையும் ரியான்சி தான் கவனிச்சுக்கிறான். அவன் தான் குப்பை பொறுக்கி அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செஞ்சிட்டு இருக்கான். இப்பதான் ஒரு நாள் வீட்டுக்கு போறான். இப்ப திடீர்னு அவனுடைய அம்மா ரத்தம் வந்து எடுக்கிறாங்க. அதை பார்த்து அழுந்து போறான். இப்பதான் உடனடியா மருத்துவமனைக்கு அழைச்சு செல்றான். அங்க மருத்துவர் சொல்றாங்க, இவங்களுக்கு உடனடியா அறுவை சிகிச்சை செய்யணும். அறுவை சிகிச்சை செய்ய பல லட்சம் ரூபாய் செலவாகும், உடனடியா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. வேற வழி இல்லாம அவனுடைய அம்மாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரான். அவனுக்கு எப்பொழுதும் அவனுடைய அம்மாவை பத்திய கவலை தான் அதிகமா இருந்திருக்கு. அவன் கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கும் போது திடீர்னு அந்த ஊர்ல 4-5 பேரு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு வராங்க. சேரா கூட சண்டையிட யார் தயாரா இருக்கீங்களோ அவங்க மல்யுத்த போட்டியில கலந்துக்கலாம், அவர் வெற்றி பெற்றா 10 கோடி ரூபாய் பரிசு அப்படின்னு அறிவிச்சிட்டு வராங்க. அது நிறைய பேரு யார் சேராவா அப்படின்னு அவங்க எல்லாம் தலை தெரிச்சு ஓடுறாங்க. சேரா ஏற்கனவே அடிச்சு போட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க. அதனாலேயே எல்லோருமே வந்து பயந்துடுறாங்க. இப்பதான் ரியான்சி காதுக்கும் அவங்க சொல்றது விழுது. அப்பதான் இந்த போட்டியில நம்ம வெற்றி பெற்றா 10 கோடி ரூபாய் கிடைக்கும், அதே நேரத்துல அம்மாவுடைய மருத்துவ செலவுக்கும் ஆகும், நம்முடைய வறுமையை தீரும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா சேரா கூட சண்டை அப்படின்னு அவன் அதிர்ச்சியாரான். ஏன்னா சேராவை பத்தி அவன் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கான். சேரா ஒரு மனிதனே இல்ல, ஒரு அரக்கன். 6 அடி 5 அங்குலம் 120 கிலோ எடையுள்ள ஒரு அரக்கன் தான் அவன். அவங்க கூட போட்டி போட்டாவே ஒன்னு உயிர் போவோம், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போவாங்க. இது ரெண்டுல ஒண்ணு நடக்கும். இதனாலேயே நிறைய பேர் பயந்துருவாங்க. ஆனா ரியான்சி நினைக்கிறான் நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்கிறான். அவனுக்கு வேற வழி இல்ல. இந்த இடத்துல தான் அவனுடைய அம்மா இருமல் சத்தம் கேக்குது. திரும்பி பாக்குறான், வேற வழியே இல்ல. அப்பாவா இருந்தா இந்த போட்டியில கண்டிப்பா கலந்துப்பாரு. இந்த இடத்துல தான் நம்மளுடைய அம்மாவை காப்பாத்தணும் அப்படின்னா இந்த போட்டியில கலந்து கொள்ளணும் அப்படின்னு அவன் முடிவெடுக்கிறான். இப்பதான் மறுநாளாவது அந்த ஊர் ஓரத்துல மிகப்பெரிய கூட்டம்லாம் கூடியிருக்கு. மல்யுத்த போட்டி நடக்க போகுது. இப்பதான் அங்க மேலதாளத்தோட எல்லாரும் கொண்டாடுறாங்க. பயங்கர கரகோஷத்தோட எல்லாமே சத்தம் போட்டிருக்காங்க. இப்ப ரியான்சி அங்க போலான்ட்டு போறான். இப்பதான் அங்க காவலர் நிக்கிறாங்க. நீ எங்க போற அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இப்பதான் நான் சண்டையிட போறேன் அப்படின்னு ரியான்சி சொல்றான். ஏ பிச்சைக்காரா, உன்னுடைய பசியை போக்குறதுக்கு வழியை பாரு, நீ சண்டையிட போறாராம் அப்படின்னு எல்லாரும் கேலி செஞ்சு சிரிக்கிறாங்க. இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா அடிச்சிருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப ரியான்சி கொஞ்ச நேரம் காத்திருக்கிறான். அவங்களுக்கு தெரியாமையே ஒளிஞ்சு ஒளிஞ்சு உள்ள நுழையிறான். இந்த இடத்துல தான் அங்க பயங்கரமா சத்தம் வருது. சேரா ஒரு மலை போல நின்றுக்கிறான். யாராவது தயாரா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மல்யுத்த வீரர் சேரா கூட சண்டை போறான். ஆனாலும் அந்த மனிதனை ஒரு கோழி அடிக்கிற மாதிரி அடிச்சு தூக்கி அடாசுறான். அதுக்கு பிறகு 4-5 பேர் வந்து தூக்கிட்டு போறாங்க. இப்ப நடுவர் சொல்றாரு, வேற யாராவது சேராவோட சண்டை போட தயாரா இருக்கீங்களா அப்படின்னு சொல்றாங்க. எல்லோரும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. ஒரு குண்டூசி போட்டா கூட சத்தம் கேட்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அமைதி நிலவுது. மேல சேரா கேக்குறான், இந்த ஊர்ல என்ன எதுக்கிறதுக்கு யாருமே இல்லையா, இந்த ஊர்ல ஆண்மகள்லாம் இறந்துட்டாங்களா அப்படின்னு கேலி செஞ்சுட்டு அவன் கேட்டிருக்கிறான். அந்த இடத்துல தான் ரியான்சி உள்ள நுழையிறான். இதை பார்த்து எல்லோரும் அதிர்ச்சி ஆறாங்க. நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு ரியான்சி சொல்றான். இதை கேட்டு எல்லோரும் இவனை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா கையில ஒரு குப்பை தொட்டியோட சட்டெல்லாம் கிழிஞ்சு முகம்லாம் அழுக்கா இருக்குது. ஒழுங்கா இங்க இருந்து ஓடிடு, இல்லைன்னா இங்க செத்துரு அப்படின்னு அந்த கூட்டத்தில் உள்ள எல்லாரும் சொல்றாங்க. பாட்டில் எல்லாம் விட்டு கடாசுறாங்க. ஆனாலும் அவன் நெருங்கி போறான். இப்பதான் சேராவோட வந்து நிக்கிறான். சிங்கத்துக்கு முன்னாடி ஒரு கொசு போல ரியான்சி நின்று இருக்கிறான். ஒழுங்கா இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா நீ உயிரோட போக முடியாது, உன்னோட எலும்புலாம் நொறுங்கி போகும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்பதான் ரியான்சி சொல்றான், நான் இங்க பிச்சை எடுக்க வரல, நான் சண்டை போட வந்திருக்கேன் அப்படின்னு ரியான்சி சொல்றான். நான் உறுதியோட இருக்கிறேன், இந்த பரிசு தொகையை நான் வெல்லுவேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப மேலும் கோவப்படுறான் ஷேரா. இப்ப நடுவர் அங்கிருந்து ஓடி வர்றாரு. தம்பி, இது விளையாட்டு இல்ல, உன்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்படும், உன்னுடைய வயதும் எடையும் விளையாட்டுக்கு எதிரானது, இங்கிருந்து போயிடு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த விளையாட்டு நடத்துறவரு அந்த சிறுவனை விட்டுரு, அந்த சிறுவன் இறக்கணும்னு விதி இருந்தா இறக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்பதான் ஷேரா சொல்றான், ஒழுங்கா போயிடு அப்படின்னு சொல்றான். என் பேர் ரியான்சு, நாங்க உங்க கூட சண்டை போட தயாரா இருக்கிறேன், முடிஞ்சா என் கூட மோது அப்படின்னு ரியான்சு சொல்றான். பெல் அடிக்கிறாங்க. இப்ப திடீர்னு ஷேரா ரியான்சுவை பிடிச்சி அப்படி சொல்லிட்டு அழுத்துறான். அடுத்த நொடி ரியான்சோட உடம்புல மின்சாரம் பாய்வது போல பயங்கர கடுமையா இருக்குது. அவனால நவர கூட முடியல. அவனும் எவ்வளவு முயற்சி பண்றான், ஆனாலும் அவனால ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு சொரட்டு சொரட்டி ஷேரா ரியான்சுவை தூக்கி போடுறான். அவன் ஓடி கீழே விழுந்தவன் தான், எழுந்திருக்க கூட முடியல. அவ்வளவு பயங்கரமா இருக்குது. இப்ப சேரா அங்கிருந்து ஓடி வரான். அவனுடைய மூஞ்சிலே வந்து உதைக்கிறான். அவனுடைய வாயிலிருந்து ரத்தம் ஓடுது. இப்ப ஷேரா சொல்றான், கடைசியா ஒரு வாய்ப்பு ஒண்ணு தரேன், இங்கிருந்து நீ உயிரோட ஓடி போறதுனா ஓடிப்போ, இதுக்கு மேல நான் உன்னை இந்த பக்கமே பார்க்க கூடாது அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா ரியான்சுக்கு அவனுடைய அம்மாவோட நினைவு வருது. அவனுடைய அம்மா கண்ணு முன்னாடி வந்துட்டு போறாங்க. அவனுடைய அப்பாவும் அவன் மனதுல நிக்கிறான். அங்க உள்ள எல்லாருமே சிரிக்கிறாங்க. இப்ப ஷேராவும் கடுமையா சிரிச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி வரான். இந்த நேரத்துல ரியான்சு கால் நடுக்கிட்டு இருக்கு. மீண்டும் எழுந்து நிக்கிறான். அந்த கூட்டத்தோட சிரிப்பு எல்லாமே அடங்கி போகுது. ஷேராவும் ஆச்சரியப்படுறான். நீ எப்படி எழுந்து நிக்கிற, உனக்கு வலிக்கவே இல்லையா அப்படின்னும் ஷேரா கேட்கறான். ரியான்சோட உதட்டுல ரத்தம் வழியுது. ரியான்சும் சிரிச்சுக்கிட்டே இப்படி சொல்றான், ஷேரா நீ அடிச்சு என்னை தூக்கி போட்டது எனக்கு வலிக்குது. இந்த வலியை விட எனது அம்மா பயங்கரமான வலியை அனுப்பிச்சிட்டு வராங்க. அந்த வலிக்கு முன்னாடி இந்த வலியில ஒரு வலியே இல்லை அப்படின்னும் அவன் சொல்றான். மேலும் ரியான்ஸ் சொல்றான், சேரா நல்லா கேட்டுக்க, இந்த மல்யுத்த போட்டியில நான் உன்னை வெற்றி பெறுவேன். நான் உன்னை வெற்றி பெறலனா இதுக்கு பிறகு நான் மல்யுத்த போட்டிக்கே வரமாட்டேன் அப்படின்னும், என்னோட வாழ்நாள்ல கடைசி மல்யுத்த போட்டி இதுதான் அப்படின்னும் ரியான்சு சொல்றான். அதுக்கு ஷேராவோ நீ உயிரோட இருந்ததாண்டா சொல்லு அப்படின்னும் அவன் சொல்றான். பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பெல் அடிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் ஒரு சிங்கம் கர்ஜிக்கிறது போல ஷேரா அவன் கழுத்தை பிடிச்சி அப்படியே தூக்குறான். தரையிலிருந்து அவனோட கால் வந்து ஆடுது. அங்குள்ள மக்கள் எல்லோருமே பதறாங்க. அப்படியே தூக்கி தரையில வீசுறான். கீழே விழுந்தவன் ரியான்சு ஒரு நிமிஷம் அவனுடைய அப்பா பத்தி யோசிக்கிறான். ரியான்சு சின்ன வயசா இருக்கும் போதே அவனுடைய அப்பா பல விதமான தந்திரங்கள்லாம் கத்து தந்திருக்காரு. அவருடைய அப்பா இப்ப சொல்லுவாரு, நம்மளை விட எதிரி பலமா இருந்தா அவனுடைய பலத்தையே அவனுக்கு எதிராக மாத்தணும் அப்படின்னு அவர் சொன்னது ஞாபகத்து வருது. அவனுடைய அப்பா சொன்ன அந்த தந்திரத்தை அவன் பயன்படுத்துறான். இப்பதான் ஷேராவோட மணிக்கட்டுல உள்ள ஒரு சிறப்பு நரம்ப ரியான்சு அழுத்துறான். இப்ப ஷேரா ஒரு நிமிஷம் தடுமாறுறான். ஷேராவோட முகம் வேதனையில இருந்திருக்கு. இப்ப அவன் கெட்டினா வந்து பிடிக்கிறான். ஒரு பிடிவாதக்காரனை போல ஷேராவோட மணிக்கட்டுல அந்த சிறப்பு நரம்ப அழுத்திட்டே இருந்திருக்கிறான். இப்ப கொஞ்ச நேரத்துல ஷேரா அவனுடைய ரத்தம் இதயத்து போகாமையும் உடல்ல சரியா பாயாமையும் தடுமாறிட்டு இருக்கு. ஷேரா எவ்வளவு அவனை ஆட்டி பாக்குறான், அவனை உலுக்கி பாக்குறான். ஆனா இப்ப ரியான்சு ஷேராவை சோர்வடை செஞ்சுட்டு இருக்கான். பயங்கர டைட்டா வந்து பிடிச்சிட்டு இருக்கான். அடுத்த நொடி அவன் ஷேரா எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர்னு ஷேராவோட தோல்ல ஏறி அப்படியே அவனை கீழே வந்து அழுத்துறான். கீழே வந்து பொத்துன்னு தரையில வந்து விழுறான் ஷேரா. இப்ப அடுத்த நொடி ஒரு நிமிஷம் திணறி போறான். ஏன்னா அவனுடைய உடல்ல என்ன நடக்குதுன்னு அவனுக்கே தெரியல. இப்ப கொஞ்ச நேரத்துல இப்ப ஷேராவுக்கு பயங்கரமா கோபம் வருது. ரியான்சுவை ஓங்கி குத்தலான்னு குத்த போறான். ஆனா அடுத்த நொடியே ரியான்சு கீழே குனிஞ்சுக்கிறான். ஆனா அந்த குத்து அவனே திரும்பி வெயிட்டு தாங்க முடியாம ஓடி விழுறான். தடுமாறுறான் ஷேரா. இதுதான் வாய்ப்பு அப்படின்னு ரியான்சு உடனடியா அவனுடைய தந்தை சம்ஷேர் சிங்கோட நினைவு வருது. அவன் உடனடியா ஷேராவோட காலுக்கு அடியில காலை விடுறான். இது ஒரு பழைய தந்திரம். அது அவனுக்கு அவனுடைய தந்தை கத்து கொடுத்ததுதான் நாக் பாஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. நாக் அவுட்னு எப்படி சொல்றாங்களோ அதே போல நாக் பாஸ் அப்படின்னு அவங்க வந்து அழைக்கிறாங்க. ஷேரா தடுமாறுறான். ஒரு மலை போல அப்படியே குலுங்கி கீழே வரான். திரும்பவும் ஷேரா ஒரு பெரிய சிங்கம் போல கர்ஜித்து ஓடி வரான். அந்த கூட்டம் எல்லாமே அசையாம பார்த்துட்டு இருக்குது. ஷேரா இப்போது கொஞ்சம் கொஞ்சமா சோர்ந்து அவனுடைய சமநிலையும் வீச்சடைஞ்சிருந்தது. இப்பதான் ரியான்சு தனது முழு பலத்தையும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். ரியான்சுவை விட 3 மடங்கு எடை கொண்டவன் தான் ஷேரா. ஈர்ப்பு விசையை துல்லியமா பயன்படுத்தினா மட்டும்தான் அவன் கீழே விழுவான், அவனை வீழ்த்த முடியும். ரியான்சு அவனுடைய மணிக்கட்டுல திரும்பவும் கையை வச்சு பிடிச்சிக்கிறான். அவனுடைய ரத்தம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த நொடியே ரியான்சு பின்வாங்குறான். பின்வாங்கி ஷேராவோட பெரிய உடல ஏறி அமர்றான். அடுத்த நொடி முழு அரங்குமே அதிருது. யாருமே அசையாம சத்தம் போடாம இருக்கிறாங்க. இப்ப ஷேராவால ஏந்திரிக்கவே முடியல. இப்பதான் ரியான்சு அவனுடைய அம்மாவை நினைச்சு பாக்குறான். தனது அம்மாவுக்காக எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். எட்டினா வந்து அழுத்திக்கிறான். இப்ப பெல்ல வந்து அடிச்சு முடிக்குது. அந்த அரங்கம் முழுவதும் அதிர்ந்து போது ஆள வரைக்கிறாங்க. இப்ப ரியான்சு ரியான்சுன்னு எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. யாரெல்லாம் ரியான்சு வந்து கிண்டல் பண்ணாங்களோ தூட்டுனாங்களோ இப்ப எல்லோருமே அவங்களுடைய வாயில ரியான்சு ரியான்சுன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. முழு மைதானமும் ஆச்சரியமும் அதிர்ச்சியாவது. அவங்களுடைய கண்களாலேயே நடக்கிறத நம்ப முடியல. ஒரு குப்பை பொறுக்கும் சிறுவன், அதுவும் பிச்சைக்காரன், எப்படி அவனால முடிஞ்சது அப்படின்னு எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க. ரியான்சுவும் அந்த வெற்றி கலப்புல அப்படியே கீழே வந்து மேல பாக்குறான். மேல அந்த அரங்கம் முழுவதும் வெளிச்சம் தெரியுது. விண்வெளி வெளிச்சத்துல அவனுடைய அப்பாவோட முகம் வந்து வந்துட்டு போகுது. இந்த இடத்துல தான் ரியான்சு தான் வெற்றி விட்டான் அப்படின்னு ஷேரா ரியான்சுவோட கையை பிடிச்சி தூக்கி காமிக்கிறான். அந்த அரங்கமே அதிருது. பத்திரிகையாளர் எல்லோருமே ஓடி வந்து ரியான்சுவிடம் எப்படி உன்னால முடிஞ்சது, நீ யார் அப்படின்னு எல்லோரும் கேட்கறாங்க. இந்த இடத்துல ரியான்சு சொல்றான், நீங்க எல்லோரும் நினைச்சிருக்கிற மாதிரி நான் ஒரு பிச்சைக்காரன் இல்ல, ஷம்சேரோட மகன் தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி மல்யுத்த வீரர் ஷம்சேரோட மகன் தான், அவருடைய ரத்தம் தான் நான் அப்படின்னு அவன் சொல்றான். அந்த அரங்கம் முழுவதும் ஒரு நிமிஷம் அமைதியாகுது. மேலும் நான் அந்த போட்டியில கலந்துக்கிட்டது பேருக்காகவோ பெருமைக்காகவோ இல்ல, பதக்கம் கூட எனக்கு வேண்டியதில்லை. எனது அம்மா மரண படுக்கையில் இருக்காங்க, அவங்களை காப்பாத்துறதுக்காக தான் இந்த போட்டியில நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவனுடைய கையில 10 கோடி ரூபாய் பரிசு தொகையை செக்கா தராங்க. இப்போ உடனடியா அந்த செக் எடுத்துட்டு அடுத்த நிமிஷம் அவன் அங்க நிக்க கூட இல்ல, உடனடியா அங்கிருந்து வேகமா வர்றான். மருத்துவமனைக்கு ஓடி மருத்துவரிடம் எப்படியாவது என்னுடைய அம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு அவன் மருத்துவரிடம் கெஞ்சுறான். இப்பதான் உடனடியா அவனுடைய அம்மாவுக்கு உயர்ந்த மருத்துவ சிகிச்சை வந்து அளிக்கப்படுது. ஆபரேஷன் செஞ்சு அவங்க சரியா வராங்க. அவனுடைய அம்மாவை கூப்பிட்டு வெளில வரான். வெளில வந்தா பத்திரிகையாளர்களும் டிவி சேனல்களும் நிரம்பி இருக்கிறாங்க. ரியான்சுக்காக காத்திருக்காங்க. இப்பதான் அவனோட அம்மா என்னப்பா இதெல்லாம் எப்படிப்பா அப்படின்னு அவன் கேட்கறாங்க. அப்பாவால தான் இது எல்லாமே, நான் அந்த போட்டியில கலந்துக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவனுடைய அம்மா உனது அப்பா பேரை காப்பாத்திட்டுப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. இப்பதான் பேட்டி எடுத்து அந்த ஊர் முழுவதும் பரவலா பேசப்படுது. இப்ப அவனுடைய வாழ்க்கை தலைகீழா மாறி இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிரச்சனை மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.